கலைஞர் பேனா வைக்க இடம் இருக்கு, அஞ்சுகமா கலைஞர் பேனா வைக்க இடம் இருக்கு, அஞ்சுகம் அம்மாள் பெயரை சூட்டுவதற்கு வழி இருக்கு. ஆனா வீரபாண்டியார் அவர்களுக்கு சிலை வைப்பதற்கு மட்டும் திமுக அரசு கிட்ட இடமில்ல, வழி இல்லை. நேற்றைய தினம் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய சேலம் மேற்கு தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் அருள் அவர்கள் சேலம் மேற்கு தொகுதியினுடைய மக்கள் தேவைகளை குறித்தும் சேலம் மாவட்டத்தில் செய்து தர வேண்டிய அடிப்படை வசதிகளை குறித்தும் சட்டமன்றத்துல குரல் எழுப்பினார். அத்தோடு சேலத்தின் அடையாளமாக திகழ்ந்த திமுகவை சேர்ந்த முன்னாள் அமைச்சர் கலைஞர் கருணாநிதியே தமிழ்நாட்டிற்கு நான் முதல்வர், சேலத்துக்கு வீரபாண்டியார் தான் முதல்வர் என்று சொல்லப்பட்டவர். ஸ்டாலின் அவருடைய எழுச்சிக்கு பின்பாக, ஸ்டாலின் திமுகவை கையகப்படுத்திய பின்பாக சுயமரியாதையோடு இருப்பவர்களுக்கு எப்படி இடமில்லாமல் போனதோ அப்படி வீரபாண்டியார் அவர்களுக்கும் இடமில்லாமல் போனது. அப்பேற்பட்ட வீரபாண்டியாருக்கு சிலை வடிக்க வேண்டும் என்று சேலம் மேற்கு தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் அருள் அவர்கள் கோரிக்கை வைத்தார். அதற்கு யார் பதில் சொல்றா? ஸ்டாலின் அவர்கள் பதில் சொல்ல, துரைமுருகன் அவர்கள் எழுந்து பதில் சொல்றார். பொது இடங்கள்ல சிலை வைப்பதற்கான வழி இல்லை அப்படின்னு யாரு? துரைமுருகன் அவர்கள் பதில் சொல்றாங்க. இதே திமுக அரசுல பல இடங்கள்ல அடையாள சின்னங்கள் வைக்கப்பட்டிருக்கு, சிலை வைக்கப்பட்டிருக்கு, அதெல்லாம் பொது இடமா இருக்கா இல்லையான்ற சந்தேகம் ஒரு பக்கம் எழும்பினாலும், இன்னொரு பக்கம் ஆயுள் முழுவதும் திமுகவிற்காகவே உழைத்து கலைஞர் குடும்பத்தை காபந்து பண்ணி இன்னைக்கு அவருடைய கொள்ளுப்பேரன் வரைக்கும் வழிவகை செய்து விட்டவர்கள் ஒருவர் வீரபாண்டியார் ஆறுமுகம். அவருக்கு சிலை வைக்க ஸ்டாலின் தயங்குகிறார் என்றால் ஒரே ஒரு காரணம், வீரபாண்டியார் சுயமரியாதையோடு அந்த இயக்கத்தில் இருந்தார் என்பது மட்டும்தான். ஸ்டாலினை எதிர்த்து கேள்வி கேட்டார் என்கின்ற ஒரு காரணம் மட்டும்தான். அந்த வஞ்சகத்தோடு இன்றைய வரைக்கும் வீரபாண்டியாரை எதிரியாக பார்த்து கொண்டிருக்கக்கூடிய ஸ்டாலின் அரசு வீரபாண்டியாருக்கு சிலை வைக்க தயாராக இல்லை. உடனடியாக சேலம் மேற்கு தொகுதியுடைய சட்டமன்ற உறுப்பினர் அருள் அவர்கள் சொல்றாருங்க, பாட்டாளி மக்கள் கட்சியுடைய சட்டமன்ற உறுப்பினர், சேலத்தின் அடையாளமாக திகழ்ந்த ஆறுமுகம் அவர்களுக்கு, வீரபாண்டியார் அவர்களுக்கு ஒரு சிலை வைக்கணும், இடம் இல்லைன்னா சொல்லுங்க, இன்னையிலிருந்து என்னுடைய சம்பளத்தை தரேன், மாசம் 1,05,000 ரூபாய் சம்பளம், இன்னையில இருந்து ஒரு வருடத்திற்கான சம்பளத்தை எடுத்துக்கிட்ட அதுல ஒரு இடத்தை வாங்கி கூட சிலை வைங்கன்னு யார் சொல்றா? பாட்டாளி மக்கள் கட்சியுடைய எம்எல்ஏ சொல்றாங்க. திமுகவுடைய எம்எல்ஏ சொல்ல, திமுகவுடைய முதல்வர் சொல்ல, திமுகவுடைய அமைச்சர் சொல்லல, வீரபாண்டியார் ஆறுமுகத்தால வாழ்ந்த லட்சம் லட்சம் பேர் சொல்லல, பாட்டாளி மக்கள் கட்சியை சேர்ந்தவர் கோரிக்கை வைக்கிறார்னா அதுதான் அந்த மண்ணுக்காக உண்மையாக உழைத்த ஒவ்வொருவரையும் பாட்டாளி மக்கள் கட்சி எந்த அளவிற்கு அங்கீகரிக்கிறது என்பதற்கான அர்த்தம். இந்த மண்ணுக்காக உழைத்தவர்களாக இருந்தாலும் சரி, இந்த கட்சியை காப்பந்து பண்ணவர்களாக இருந்தாலும் சரி, ஸ்டாலினை ஏற்றுக்கொள்ளாதவர்களை திமுக எப்படி எதிரியாக பார்க்கிறது என்பதற்கும் இது ஒரு பெரிய உதாரணம்.